தேர்தல் ஆணையத்தினுடைய S I R தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. இந்த ப்ராசஸ்ல வாக்காளர்கள் எல்லாருமே ஒரு எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஆனா அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்றது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சந்தேகமாவே இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்க தான் இந்த வீடியோ. எனுமரேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டாப் டு பாட்டம் தகவல்களை இந்த வீடியோல தர இருக்கிறேன். முழுசாக இந்த வீடியோவை பாருங்க.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Form fill பண்றது எப்படி அப்படிங்கிறதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த ஃபார்ம் எல்லாருக்குமே கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இப்போ உங்களுக்கு வாக்கு இருக்கு அப்படின்னா எந்த அட்ரஸ்ல உங்களுக்கு வாக்கு இருக்கோ அந்த அட்ரஸ்க்கு உங்களுடைய வீடு தேடி வந்து இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற தேர்தல் நிலைய அதிகாரிகள் கொடுப்பாங்க. அவங்க வந்து ஃபார்மை கொடுக்கலன்னா என்ன, நான் இன்னொருத்தவங்களுடைய ஃபார்மை வாங்கி ஜெராக்ஸ் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா அந்த ஃபார்ம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட வாக்காளருக்கான பிரத்யேகமான ஃபார்ம். அந்த ஃபார்மை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாக்காளருடைய பெயர், அவருடைய முகவரி, அவருக்கு இப்ப எங்க வாக்கு இருக்கு, அதனுடைய பாகம் என்ன, சீரியல் என்ன, அவருடைய படம், ஒரு கியூஆர் கோட் அப்படின்னு அவங்களுக்கான பிரத்யேக ஃபார்மாக தான் அது உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கப்படும். அதனால இன்னொருத்தனுடைய ஃபார்மை நீங்க ஜெராக்ஸ் எடுத்து ஃபில் பண்ணி தர முடியாது. சரி, இப்ப அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல டாப் செக்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய பெயர், முகவரி, உங்களுடைய பாகம் எண், சீரியல் எண், உங்களுக்கு எங்க ஓட்டு இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் ஒரு போட்டோவும் ஒரு கியூஆர் கோடும் இருக்கும். இதை தாண்டி ஒரு ஸ்பேஸ் விட்டுருப்பாங்க. அதுல உங்களுடைய ரீசெண்டான போட்டோவை நீங்க அந்த இடத்துல ஒட்டி கொடுக்கணும். இதுக்கப்புறமாக அந்த ஃபார்ம்ல இருக்கிற பாக்ஸஸை நம்ம மூணா பிரிச்சுக்கலாம். மேல இருக்கிறது பாக்ஸ் நம்பர் ஒன், கீழே லெஃப்ட் சைடு இருக்கிறது பாக்ஸ் நம்பர் டூ, ரைட் சைடுல இருக்கிறது பாக்ஸ் நம்பர் த்ரீ. முதல்ல பாக்ஸ் நம்பர் ஒன்னு கூறுவோம். அதுல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், நீங்க பிறந்த தேதியை முதல்ல குறிப்பிடணும். அதன் பிறகு ஆதார் எண் கேட்கிறாங்க. ஆனால் ஆப்ஷனல், அதாவது விருப்பம் இருந்தால் நீங்க கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அதனால ஆதார் நம்பர் கொடுக்கலனாலும் பரவாயில்ல. அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கிறாங்க, அதை கொடுங்க. அதுக்கடுத்து தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயரை கேட்கிறாங்க, அதையும் கொடுங்க. ஒருவேளை தந்தைக்கு வாக்காளர் அடையாள அட்டை எண் இருந்துச்சு அப்படின்னா அதை அந்த இடத்துல கொடுங்க. இருந்துச்சுன்னா கண்டிப்பா மென்ஷன் பண்ணிருங்க. இல்லைனாலும் கவலைப்பட தேவை கிடையாது, அது ரொம்ப கட்டாயம் கிடையாது. அடுத்ததாக உங்களுடைய தாயாரினுடைய பேரை கேட்கிறாங்க, அவங்களுடைய பேரை கொடுங்க. அவங்களுக்கும் ஓட்டர் ஐடி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஓட்டர் ஐடியினுடைய எண்ணை அந்த இடத்துல கொடுங்க. ஒருவேளை இல்லைனாலும் இங்கேயும் கவலைப்பட தேவை கிடையாது. அடுத்ததாக உங்களுக்கு திருமணம் ஆகி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கணவர் அல்லது உங்களுடைய மனைவியினுடைய பெயரையும் அவங்களுடைய ஓட்டர் ஐடியும் கேட்கிறாங்க. அந்த ஓட்டர் ஐடியும் இருந்துச்சுன்னா கொடுங்க, இல்லைனாலும் கவலை இல்லை. இப்போ நம்ம பாக்ஸ் ஒன்ன முடிச்சாச்சு. அடுத்ததாக இருக்கிறது பாக்ஸ் டூ மற்றும் பாக்ஸ் த்ரீ. இந்த ரெண்டு பாக்ஸ்ல நீங்க எந்த பாக்ஸை ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல நடந்த எஸ்ஐஆர்ல அந்த இறுதி பட்டியல்ல உங்களுடைய பெயர் இருந்துச்சு அப்படின்னா நீங்க இடது பக்கம் இருக்கிற அந்த இரண்டாவது பாக்ஸை மட்டும் ஃபில் பண்ணா போதும். இல்ல என்னுடைய பேர் ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியல்ல இல்ல, அப்ப எனக்கு பதினெட்டு வயசு ஆகல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி அவங்களுடைய பேர் ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல இருக்கா அப்படின்னு பாருங்க.
அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க ரைட் சைட்ல இருக்கிற அந்த மூன்றாவது பாக்ஸை ஃபில் பண்ணணும். இல்ல என்னுடைய பேரும் எங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டியினுடைய பேரும் ரெண்டாயிரத்தி ரெண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியல இல்ல அப்படின்னா நீங்க இந்த ரெண்டு பாக்ஸையுமே ஃபில் பண்ணாம கையெழுத்து போட்டு இந்த ஃபார்ம்ஸை திரும்பவும் அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்டயே கொடுத்துடணும். சரி, இப்போ ரெண்டாவது பாக்ஸை எப்படி ஃபில் பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உங்களுடைய பெயர் ரெண்டாயிரத்தி ரெண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில தான் நீங்க இந்த ரெண்டாவது பாக்ஸை ஃபில் பண்ண போறீங்க. முதல்ல என்ன கேட்பாங்க? வாக்காளருடைய பெயர், அதுல உங்களுடைய பெயரை கொடுக்கணும். ரெண்டாவது, உங்களுடைய ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்து ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கிற அந்த ஓட்டர் ஐடி இருக்கு இல்லையா, அந்த எண்ணை இந்த இடத்துல குறிப்பிட சொல்லி கேட்கிறாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கொடுங்க, தெரியலனாலும் கவலை கிடையாது. ஏன்னா இருந்தா மட்டும் கொடுங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது இல்லைன்னா நீங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க. அங்க உங்களுடைய உறவினரின் பெயர் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல உங்களுடைய பேர் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்குல்ல, அதுல உறவினர் அப்படின்னு சொல்லி நீங்க ஒருத்தருடைய பெயரை கொடுத்திருப்பீங்க. அது உங்களுடைய அப்பாவினுடைய பெயராக இருக்கலாம், அல்லது உங்களுடைய மனைவியினுடைய பெயராக இருக்கலாம், அம்மாவினுடைய பெயராக இருக்கலாம், இல்ல மனைவியாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கணவரினுடைய பெயராக கூட இருக்கலாம். அப்போ ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல யாரை நீங்க உறவினராக கொடுத்திருக்கீங்களோ அவங்களுடைய பெயரை உறவினர் அப்படிங்கிற அந்த செக்ஷன்ல நீங்க ஃபில் பண்ணணும். சரி, இப்ப அடுத்ததா என்ன கேக்குறாங்க? அந்த உறவினரோட உங்களுக்கு இருக்கிற உறவு முறை என்ன அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்க ஃபில் பண்ணணும். அதாவது இப்ப நீங்க உங்களுடைய அப்பாவை உறவினராக கொடுத்திருந்தீங்க அப்படின்னா அவருக்கும் உங்களுக்குமான உறவு என்னது? தந்தை. அதை இந்த இடத்துல ஃபில் பண்ணணும். சப்போஸ் நீங்க மனைவியாக இருக்கீங்க, உங்களுடைய கணவருடைய பெயரை உறவினர் அப்படின்னு கொடுத்திருந்தீங்கன்னா நீங்க கணவர் அப்படிங்கிறத ஃபில் பண்ணணும். உங்க அம்மாவினுடைய பெயரை உறவினர் அப்படின்னு கொடுத்திருந்தீங்கன்னா தாய் அப்படிங்கிறத அந்த இடத்துல ஃபில் பண்ணணும். அடுத்தது மாவட்டத்தை கேட்பாங்க. நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல எந்த மாவட்டத்துல இருந்தீங்களோ அதை குறிப்பிடணும். அப்படி குறிப்பிடும் போது ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா சில குழப்பங்கள் வரலாம். ஏன்னா நீங்க இப்ப இருக்கிற மாவட்டம் ஒன்னாக இருக்கும், அதே அட்ரஸ்ல தான் இருப்பீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இரண்டுல அந்த மாவட்டம் வேறையாக இருந்திருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சென்னை நகர்ல இருக்கிற பல பகுதிகள் இப்பவுமே காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்துல இருக்கு. ஆனா ஒரு காலத்துல இது சென்னை மாவட்டத்துக்குள்ள வந்திருக்கலாம். இப்படி நகரங்கள் எக்ஸ்பேண்ட் பண்றதுனால மாவட்டங்களும் விரிவடைஞ்சிருக்கலாம், அல்லது ஒரு மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கலாம். அதனால ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல நீங்க எந்த மாவட்டத்துல இருந்தீங்களோ அதே மாவட்டத்துல இப்பவும் நீங்க இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அது பிரிக்கிறதுனால வேற மாவட்டத்துக்குள்ள கூட நீங்க வந்திருக்கலாம். அதை நீங்க தெளிவாக பார்த்து அந்த இடத்துல மென்ஷன் பண்ணிருங்க. அடுத்தது மாநிலம் கேட்பாங்க, தமிழ்நாடுன்னு கொடுத்துருங்க. அடுத்தது ரொம்ப முக்கியம் தொகுதி. நான் எப்படி மாவட்டத்துக்கு சொன்னேனோ அதே கதை தான் தொகுதிக்கும். நிறைய தொகுதிகள் மறுவரையறை செய்யப்பட்டிருக்கு, புதுசா தொகுதிகள் உருவாக்கப்பட்டிருக்கு, ஏற்கனவே இருக்கிற இரண்டு தொகுதிகள் ஒன்றாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இந்த இடைப்பட்ட ரெண்டாயிரத்தி இரண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள நடந்திருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல நீங்க இருந்த தொகுதி வேறையாகவும் இப்ப நீங்க இருக்கிற தொகுதி வேறையாகவும் கூட இருக்கலாம். அந்த கன்ஃபியூஷன்லாம் இருக்கக்கூடாது உங்களுக்கு.
ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல எந்த தொகுதியோ அதை பார்த்து நீங்க தெளிவாக மென்ஷன் பண்ணிடணும். நீங்க ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல எந்த தொகுதி எந்த மாவட்டத்துல வரீங்க அப்படிங்கிற தகவலை நீங்க தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்திலேயே கூட பார்க்கலாம். அடுத்ததா கடைசியா ஒரு பாக்ஸ் இருக்கு, அதுக்கு வருவோம். அதுல உங்களுடைய சட்டமன்ற தொகுதியின் எண் என்ன அப்படிங்கிறது கேட்டிருப்பாங்க. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐந்துல சைதாப்பேட்டை தொகுதியில நான் இருந்தேன் அப்படின்னா சைதாப்பேட்டையினுடைய தொகுதி எண் ரெண்டாயிரத்தி ஐந்துல பதினாலு. சோ அதனால பதினாலு அப்படின்னு போட்டுட்டு அந்த சைதாப்பேட்டை அப்படிங்கிற தொகுதி பெயரையும் அந்த இடத்துல நான் எழுதிருவேன். அதன் பிறகு பார்ட் எண், அதாவது பாகம் எண் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதாவது உங்களுக்கு எந்த வாக்குச்சாவடியில வாக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பாகம் எண். அந்த பாகம் எண் என்னவோ அதை வந்து நீங்க அந்த இடத்துல குறிப்பிடணும். அடுத்து அந்த வாக்குச்சாவடியில உங்களுடைய பெயர் எத்தனாவது வரிசையில இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அந்த வரிசை எண் என்ன அப்படிங்கிறத நீங்க இந்த இடத்துல குறிப்பிடணும். நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்த தகவலை விட இந்த மூன்று முக்கியமான நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த நம்பர்ஸை வச்சுதான் தேர்தல் ஆணையம் உங்களுடைய பெயரை ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்துச்சு அப்படின்னா அதோட மேட்ச் பண்ணுவாங்க. அதனால இந்த மூன்று நம்பர்களை மட்டும் ரொம்ப கவனமாக கொடுங்க. அதெல்லாம் சரி, அந்த மூன்று நம்பர் எப்படி நான் கண்டுபிடிக்கிறது, எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்த தகவல்லாம் தெரியலையே, அந்த ஓட்டர் ஐடியும் என்கிட்ட இல்லையே அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு வெப்சைட்டை சொல்றாங்க. voters dot E C I dot G O V dot in அப்படிங்கிற அந்த இணையதளத்துக்குள்ள போங்க. அதுல சர்வீசஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது கீழே search your name in last S I R அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல நடந்த எஸ்ஐஆர்ல உங்களுடைய பேரை தேடுங்க அப்படிங்கிறது தான் அந்த ஆப்ஷன். அதுக்குள்ள போனீங்கன்னா நம்பர் கேட்கும், ஓடிபி கேட்கும், அதை கொடுங்க, லாகின் பண்ணுங்க. உள்ள போன உடனே சர்ச் பை நேம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதாவது உங்களுடைய பெயரை கொண்டு ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல உங்களுடைய தகவல்களை தேடுறது தான் அந்த ஆப்ஷன். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல நீங்க எந்த மாவட்டத்துல இருந்தீங்க, எந்த தொகுதியில இருந்தீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிடுவீங்க. செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு கீழே உங்களுடைய பெயரை கேட்கும். அப்படி பெயரை கொடுக்கும்போது கவனமாக கொடுங்க, ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்கா தமிழ்ல டிரான்ஸ்லேட் ஆகும். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல வாக்காளர்களுடைய பெயர்கள் எல்லாம் தமிழ்ல தான் இருந்துச்சு. அதனால தமிழ்ல மேட்ச் பண்றதுக்காக அது ஆட்டோமேட்டிக்காக தமிழ்ல டிரான்ஸ்லேட் ஆகுற மாதிரி தேர்தல் ஆணையம் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுல சரியான ஸ்பெல்லிங்கோட உங்களுடைய பேரை டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டீடைல்ஸ் வரும். உங்களுடைய டீடைல்ஸ் மட்டும்தான் வருமா? இல்ல, உங்களுடைய பேர்ல யார் யாருடைய பேர் இருக்கோ எல்லாமே லிஸ்ட் ஆகும். உதாரணத்துக்கு ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறது உங்களுடைய பேர்னா அந்த தொகுதியில எத்தனை ராமகிருஷ்ணன் இருந்தாலும் அவங்களுடைய பேர் எல்லாமே லிஸ்ட் ஆகும். நீங்க அப்போ உங்களுடைய பேரை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா உங்களுடைய தந்தையோ இல்ல நீங்க எந்த உறவினருடைய பேரை உங்க ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து ஓட்டர் லிஸ்ட்ல கொடுத்துருக்கீங்களோ அவங்களுடைய டீடைல்ஸை வச்சுதான் இது என்னுடைய பெயர் தான் அப்படிங்கிறத நீங்க உறுதிப்படுத்த முடியும். அப்படி உங்களுடைய பேரை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கு நேரா பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் அப்படின்னு சொல்லி ரெண்டு கொடுத்துருப்பாங்க. அதுல உங்களுடைய பார்ட் நம்பர் என்ன, சீரியல் நம்பர் என்ன அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே உங்களுடைய தொகுதி எண் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மூணையும் அந்த கடைசி பாக்ஸ்ல ஃபில் பண்ணி முடிச்சு கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. அப்படி என்னால இணையதளம்லாம் போய் சர்ச் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஃபார்மை உங்க வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க இல்லையா பூத் லெவல் ஆஃபீஸர், அவங்க கிட்டே என்னுடைய பேரை கண்டுபிடிச்சு தாங்க அப்படின்னு சொல்லி ஹெல்ப் கேளுங்க. அவங்க நிச்சயமாக அவங்க கையில இருக்கிற ஆப் மூலமாக அந்த தகவல்களை உங்களுக்கு எடுத்து தருவாங்க. நீங்க அதை ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. சரி, இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். ஒருவேளை உங்களுடைய பேர் ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல இல்லை அப்படின்னா நீங்க அந்த பாக்ஸ் டூவை ஃபில் பண்ணக்கூடாது.
இப்போ நீங்க ஃபில் பண்ண வேண்டியது பாக்ஸ் த்ரீ. அதுவும் எப்ப ஃபில் பண்ணணும்னா உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டியினுடைய பேர் ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல இருக்கு அப்படின்னா மட்டும்தான் நீங்க இந்த மூன்றாவது பாக்ஸை ஃபில் பண்ணணும். இந்த பாக்ஸ்ல என்ன இருக்கு அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். முதல்ல பெயர் அப்படின்னு கேட்பாங்க. இந்த இடத்துல உங்களுடைய பெயரை கொடுத்துறாதீங்க. உங்களுடைய உறவினர், அதாவது அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்கள யாருனுடைய பெயர் ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல இருக்கோ அவங்களுடைய பெயரை இந்த இடத்துல கொடுங்க. உதாரணத்துக்கு உங்க அப்பாவினுடைய பெயர் இருக்கு அப்படின்னா அவருடைய பெயரை இதுல கொடுத்துருங்க. அடுத்தது அவங்களுடைய ஓட்டர் ஐடி கேட்பாங்க. ஓட்டர் ஐடி இருந்தா கொடுங்க, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதுவும் ஆப்ஷனல் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
அடுத்ததா உறவினரின் பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல நீங்க மேல, அதாவது பெயர் அப்படிங்கிற இடத்துல யாருனுடைய பெயரை கொடுத்தீங்களோ அவங்க ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல யாரை உறவினராக கொடுத்திருக்காங்களோ அவங்களுடைய பெயரை இந்த இடத்துல நீங்க குறிப்பிடணும். உதாரணத்துக்கு நீங்க உங்களுடைய தந்தையின் பெயரை பெயர் அப்படிங்கிற இடத்துல கொடுத்திருந்தீங்க அப்படின்னா அவர் ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்து ஓட்டர் லிஸ்ட்ல அவருடைய தந்தை பெயரை உறவினராக கொடுத்திருந்தாருன்னா அவருடைய பெயரை அந்த இடத்துல நீங்க குறிப்பிடணும். இதுவே உங்களுடைய தந்தை உங்களுடைய அம்மா, அதாவது அவருடைய மனைவியின் பெயரை ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்துல உறவினர் அப்படின்னு கொடுத்திருந்தாங்கன்னா இந்த உறவினரின் பேர்ல உங்க அம்மாவினுடைய பேரை நீங்க எழுதணும்.
அடுத்ததுதான் ரொம்ப முக்கியமானது, நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறது உறவு முறை அப்படிங்கிற அந்த ஆப்ஷன். உறவு முறைன்னு நம்ம பாக்ஸ் டூல ஃபில் பண்ணதுக்கும் பாக்ஸ் த்ரீல ஃபில் பண்ண போறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. பாக்ஸ் த்ரீல முதல்ல டாப்ல பேர் அப்படிங்கிற இடத்துல யாரை குறிப்பிட்டிருக்கீங்களோ அவங்களோட உங்களுக்கு இருக்கிற உறவு என்ன அப்படிங்கிறத நீங்க இந்த இடத்துல சொல்லணும். அதாவது உங்க அப்பாவினுடைய பேரை கொடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த இடத்துல தந்தை அப்படின்னு போடணும். இல்ல உங்க தாத்தாவினுடைய பேரை கொடுத்திருக்கீங்க அப்படின்னா தாத்தா அப்படின்றத இந்த இடத்துல எழுதணும். இல்ல அம்மாவினுடைய பேரை கொடுத்திருந்தீங்கன்னா அம்மான்னு எழுதணும். பாட்டியினுடைய பேரை கொடுத்திருந்தீங்கன்னா பாட்டின்னு எழுதணும். அடுத்தது மாவட்டம் கேட்டிருக்காங்க, மாநிலம் கேட்டிருக்காங்க, தொகுதி கேட்டிருக்காங்க, தொகுதியினுடைய எண் கேட்டிருக்காங்க, பாகம் எண் கேட்டிருக்காங்க, அந்த வரிசை எண்ணும் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது பாக்ஸ்ல இதையெல்லாம் நம்ம எப்படி உங்களுக்கு கண்டுபிடிச்சோமோ அதே மெத்தட்ல தான் உங்க அப்பாவுக்கும் இந்த டீடைல்ஸ் எல்லாம் நீங்க கண்டுபிடிச்சு ஃபில் பண்ணி தரணும். சரி, இப்போ என்னுடைய பேரும் இல்லை, எங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டியினுடைய பேரும் ரெண்டாயிரத்தி இரண்டு அல்லது ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியல் இல்லை அப்படின்னா நீங்க இந்த ரெண்டு பாக்ஸையும் ஃபில் பண்ணாம பாக்ஸ் ஒன்னை மட்டும் ஃபில் பண்ணி கையெழுத்து போட்டு அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் கையிலேயே கொடுத்துருங்க. ரெண்டு ஃபார்ம்ஸ் கொடுப்பாங்க, அதுல ஒண்ணு நீங்க வச்சுக்கணும், ஒன்னை மட்டும் அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் கையில கொடுக்கணும். ஃபார்ம் கொடுக்கறத மட்டும் தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்க ஃபார்ம் கொடுத்தா மட்டும்தான் உங்களுடைய பெயரை வரைவு வாக்காளர் பட்டியல்ல ஒன்பதாம் தேதி சேர்த்து வெளியிடுவாங்க. நீங்க ஃபார்மை கொடுக்கலன்னா உங்களுடைய பெயர் இப்ப இருக்கிற ஓட்டர் லிஸ்ட்ல இருந்தும் நீக்கப்பட்டு விடும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதனால எப்படியாவது இந்த ஃபார்ம்ஸை நீங்க ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. நான் வீடு மாறிட்டேன், எனக்கு ஓட்டு ஒரு இடத்துல இருக்கு, நான் இருக்கிற அட்ரஸ் வேற இடத்துல இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபார்ம் வராது. உங்களுக்கு எந்த இடத்துல ஓட்டு இருக்கோ அந்த இடத்துக்கு தான் ஃபார்ம் போகும். அப்ப அந்த ஃபார்ம் எனக்கு வரலன்னா என் பேர் இதுல சேர்க்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சேர்க்க மாட்டாங்க.
அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு அட்ரஸ்ல இருந்தீங்க இல்லையா, அந்த வீட்டுல அக்கம் பக்கத்துல யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா எங்களுடைய ஃபார்ம்ஸை அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் கிட்ட இருந்து வாங்கி வைங்க, நாங்க நேர்ல வந்து வாங்கி அதை ஃபில் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு கேட்கலாம். ஒண்ணு. அப்படி இல்லைன்னா ரெண்டாவது ஆப்ஷன் என்ன பண்ணலாம்னா, voters dot E C I dot G O V dot in அப்படிங்கிற அந்த இணையதளத்துக்குள்ள போனீங்க அப்படின்னா search your name in voter list அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதுக்குள்ள போய் உங்களுடைய ஓட்டர் ஐடி என்ன கொடுத்து லாகின் பண்ணி போனீங்க அப்படின்னா உங்களை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். அதுல ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பூத் லெவல் ஆஃபீஸர் யாரு, அவருடைய எண் என்ன அப்படிங்கிறத அந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் அட்ரஸ் மாறிட்டேன், இந்த ஃபார்ம் எனக்கு கொடுக்குறீங்களா, நான் வந்து ஃபில் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவர் கொடுத்தாரு அப்படின்னா அதை ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. உங்களுடைய பேர் வரை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று விடும். இல்ல நாங்க ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சில பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் கொடுக்க மாட்டறதாகவும் சொல்றாங்க. அப்படி கொடுக்கலன்னா உங்களுடைய பேரை பெர்மனன்ட்லி ஷிஃப்டட் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி தேர்தல் ஆணையம் கீழே கொடுத்துருவாங்க. அப்படி நோட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுடைய பேர் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது. திரும்ப நீங்க ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து உங்களுடைய பேரை வாக்காளர் பட்டியலில் இணைத்துக்கணும். அது ஒண்ணுதான் வழி. சப்போஸ் நீங்க வெளியூர்ல, வெளி மாநிலத்துல, வெளிநாட்டுல இருந்தீங்க அப்படின்னா இதே ஃபார்ம் ஆன்லைன்ல இருக்கு. நீங்க ஆன்லைன்லயும் இதை ஃபில் பண்ணலாம். ஆன்லைன்ல இந்த எனுமரேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்றது அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே விலாவரியாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோனுடைய லிங்கை நான் கீழே கமெண்ட்ஸ்ல கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த எனுமரேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு டாப் டு பாட்டம் எல்லா தகவல்களையும் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் அப்படிங்கிறத நான் நம்புறேன். வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, அதுக்கான பதிலை நம்ம தேர்தல் ஆணையம் கிட்ட இருந்து கேட்டு சொல்லலாம்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.